Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோவின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் இந்த வீடியோவுக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கணும்னு இந்த வீடியோ நான் வந்து பண்ணுறேன். தயவு செய்து இந்த வார்த்தைகளை கேளுங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொருடைய உள்ளத்தை தேற்றும், ஆற்றும், ஒவ்வொரு ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த முடிவு உங்களுக்கு வரும். நீங்கள் யோசிக்கிற யோசனைகள் அல்ல, கர்த்தருடைய யோசனை வந்து இந்த வார்த்தைகள் மூலமாக வெளிப்படுவதாக. நீங்கள் எதிர் எதிர்பார்த்த எல்லா செயல்களும், எதிர்பார்த்த எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். கச்சிதமாக நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி சேனைகளின் கர்த்தர் தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த வார்த்தைகளை கேட்போம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போம். ஆமென். வாங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கொண்டு செல்வோம். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலும் மண்டை வருகிறோம் சுவாமி. இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கொண்டு எங்களோட பேசுங்க, எங்களை வழி நடத்துங்க. நாங்கள் என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் என்பதை என்னோடு கூட நீங்கள் பேசுங்க, பலப்படுத்துங்க, எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எடுத்து வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராவது வசனத்தில் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாவது வசனங்களை நாம் பார்ப்போம். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போய் என்று சொல்லி, தன் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை விசுவாசியுங்கள், பெற்றுக்கொண்டோம் என்று, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவர் ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னி மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னிக்க மாட்டார் என்று சொல்லி இந்த வசனம் வந்து சொல்லுகிறது. ஆமென். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது, ஆமென், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது, அது அதிகாலையில் அதிகாலையில் பண்ணுகிற ஜெபங்களாக இருக்கட்டும், மதிய நேரத்தில் இருக்கட்டும், அல்லது ராத்திரி நேரத்தில் ஜெபம் ஜெபம் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய குறைவுகளுக்காக ஜெப ஜெபிக்கலாம், உங்களுடைய சுகத்திற்காக ஜெபிக்கலாம், உங்களுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கலாம், உங்களுடைய எல்லா எதெல்லாம் தேவையோ அந்த தேவைகளுக்காக நீங்கள் ஜெபிக்கலாம். நீங்கள் எந்தெந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறீங்களோ, நீங்கள் நின்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நாம் என்ன செய்யணுமா, நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் பண்ண வேண்டிய முதல் காரியம் மற்றவர்களை மன்னிக்கணும். ஆமென். யாதொரு பேரில் தப்பிதங்கள் நம்ம மன்னிக்காமல் இருந்தால், அது யாராக இருந்தாலும், உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், அல்லது உங்கள் புருஷனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், மருமகனாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய உற்றார் உறவினர்களாக இருக்கட்டும், சொந்தக்காரங்காக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாதொரு பேரினும் யாதொரு பேரில் பாருங்கள், நான் அவங்கள அவங்களுக்கு கூட நான் பேச மாட்டேன், அவங்ககிட்ட போக மாட்டேன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்கள். ஆனால் நாம் வந்து மற்றவர்களுடைய தப்பிதங்களை மன்னிக்காமல் நாம் கர்த்தரிடத்தில் நின்று ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபங்கள் கேட்கப்படாது என்று சொல்லி மார்க் எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் எத்தனையோ காலமாக, எத்தனையோ நாட்களாக, எத்தனையோ வருடங்களாக நீங்கள் ஜெபிக்கலாம். ஆனாலும் அந்த ஜெபங்களுக்கு உங்களுக்கு பதில் வராமல் இருக்கலாம். ஆனால் அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்த சமயத்தில் இந்த நேரத்தில் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நாம் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது யாதொரு பேரிலும் எந்த ஒரு நான் மன்னிக்காத சுபாவம் இருக்கவே கூடாது. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. என்ன தீர்மானம்? ஆண்டவரே, நான் எல்லாரையும் மன்னிக்கிற ஒரு குணத்தை எனக்கு கொடுங்கப்பா, எல்லாரையும் நான் மன்னிக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு எல்லாரையும் மன்னிக்கணும்னு சொல்லி. ஆமென். நான் மன்னிச்சுட்டு அது அவன் செய்த தவறை மறந்துட்டு நாம் கர்த்தரிடத்தில் நின்று ஜெபிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக தேவன் கிரியை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனுமாய் இருக்கிறார். அவர் அன்பான தேவனுமாய் இருக்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் எல்ஷடாய். ஆமென். இங்கே நான்கு வசனங்கள் எவ்வாறாக சொல்லுகிறது, நீங்கள் ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகள் கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். ஆமென். நாம் ஜெபித்த ஜெபங்கள் முதல்ல நாம் விசுவாசிக்கணும். என்னென்னு விசுவாசிக்கணும்? எஸ், இன்றைக்கு நான் எடுத்த இந்த நான் இன்னைக்கு ஜெபித்த எல்லா ஜெபங்கள் கேட்கப்பட்டது. நான் அந்த விஷயத்தில் நான் வெற்றி பெறுவேன், அந்த விஷயத்தில் நான் பெற்றுக்கொள்வேன், நான் ஜெபித்த ஜெபங்களுக்கு தேவன் பதில் தந்துட்டார், பதில் கொடுத்துட்டார் என்கிற விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கணும். ஆமென். அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அப்பேற்பட்ட விசுவாசங்கள் தேவன் நமக்குள்ளாக வைப்பாராக. ஆமென். எவனாகிலும் இந்த சமு எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போய் என்று சொல்லி தன் சொன்னபடி நடக்கும் என்று என்ன பண்ணணுமா, தன் சொன்னபடி நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவனுக்கு நடக்கும். நீ ஜெபம் பண்ணும் பொழுது சந்தேகப்படாமல் நீ ஜெபிக்கிற ஜெபம் கேட்கப்பட்டது, அது நான் பதிலை வந்து நான் பெற்றுக்கொள்வேன்னு சொல்லி சந்தேகப்படாமல் மனதில் இருதயத்தில் நீங்கள் விசுவாசித்தால் அந்த காரியம் நடக்கும். நிச்சயமாக அற்புதங்களை காண்பீர்கள். கர்த்தர் அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை விசுவாசம் நமக்குள்ளாக தேவன் கொடுப்பாராக. அப்பேற்பட்ட வல்லமையான காரியங்களை வந்து நம்ம பார்க்கணும்னு சொன்னால் அவர் சொன்னது போல் என்ன பண்ணணும்? முதல்ல நாம் நாம் சொன்னபடி நடக்கும் என்று விசுவாசிக்கணும். ரெண்டாவது, கேட்டது எதுவோ அது பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி விசுவாசிக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா மற்றவர்களை மன்னிக்கணும். ஆமென். உங்கள் சுற்றில் இருக்கிற எல்லாரையும் நீங்கள் பாருங்கள். யார் நீங்கள் மன்னிக்கலையோ இந்த வீடியோ பார்க்குற உங்களை தேவன் உங்களை உங்களை கூட தேவன் பேசுகிறாரு. அந்த மன்னிக்கிற சுபாவத்தை கொண்டு வாங்க. நீங்கள் மன்னியுங்க. கர்த்தர் உங்களோட தப்பிதங்களையும் மன்னிப்பார். உங்களுடைய ஜெபங்களை கேட்பார். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தருவார். கர்த்தர் உங்களுக்கு பலனை தருவார். கர்த்தர் உங்களை இப்பொழுது இருக்கிறதை பார் ஆயிரம் மடங்கு உயர்த்துவார். நீங்கள் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா மற்றவர்களை மன்னிங்க. நீங்களும் நானும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு எல்லாருமே எல்லாரையும் மன்னிக்கலாம். கர்த்தருடைய இடத்துல எல்லா ஜெபங்களை நாம் பெற்றுக்கொள்வோம், ஆசீர்வாதமாக இருப்போம். அப்பேற்பட்ட கிருபைகள் தேவன் நமக்கு கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் யூடியூப் சேனலை. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. God bless you. Praise the Lord.